மஹரம் என்று சொல்லக்கூடிய நேரம் மூணு வகையான மஹரம் இருக்குது. அதுல முதலாவது தான் இரத்த உறவு முறைகள். இரத்த உறவு முறையில மஹரம் ஆகுவாங்க இவங்களுக்கு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை நண்பராலே, முதலாவது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும். ஒன்னாவது உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறாங்க முதலாவது தாய்மார்கள். என்னதுக்கு ஹராம்? நிக்கா முடிக்க ஹராம். அதாவது உங்களுக்கு மஹரமாகும், அவங்களோட பேசுகிற கதை கேளு. உங்களோட தாய்மார், தாய்மாருடைய தாய்மார், உம்மம்மா, உம்மட உம்மா, அவங்களோட உம்மா, எத்தனை தாய்மார் ஹயாத்தோட இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் உங்களுக்கு மஹரம் தான். உம்மஹாத்துக்கும் என்ற ஒரு வார்த்தையை தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஆனா விளக்கம் எழுதக்கூடிய நேரம் பெருசாக எழுதுறாங்க, உங்களோட உம்மா, உம்மட உம்மா, அவங்களோட உம்மா, அப்படியே போறாங்க. எத்தனை உம்மா ஹயாத்தோட இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் உங்களுக்கு மஹரம் தான். ரெண்டாவது அல்லாஹ் குர்ஆன்ல ரெண்டாவது வார்த்தையில சொல்றான், வபனாத்துக்கும், உங்களோட மகள்மார். மகள் என்று சொல்லக்கூடிய நேரம் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை நண்பராலே, உங்களுடைய சொந்த மகள், அதுக்கு பின்னால அந்த மகளுடைய மகள் பேத்தி, பேத்தியுடைய மகள், இப்படி அந்த மகள் வம்சத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் உங்களுக்கு மஹரம், நிக்கா முடிக்க ஏலா. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பராலே, அதுக்கு பின்னால் அல்லாஹ் சொல்றான், வ அஹவாத்துக்கும், வ அஹவாத்துக்கும். நான் இங்க ஆண்கள் இருக்கிறதால பெண் பால்ல நான் பேசுறேன். வ அஹவாத்துக்கும் என்றா உங்களுடைய சகோதரிகள். சகோதரி என்று சொல்லக்கூடிய நேரம் இஸ்லாத்துல மூணு விதமான சகோதரிகள் இருக்கிறாங்க. தெளிவாக கேளுங்க, மூணு விதமான சகோதரி. முதலாவது சகோதரி தான் உங்களோட கூட பிறந்த சகோதரி. இவளை நிக்கா முடிக்கல, கூட பிறந்த சகோதரி. அதுக்கு பின்னால இன்னும் ஒரு சகோதரி இருக்கிறாங்க, உங்களோட தந்தை வழி சகோதரி. அதுக்கு அடுத்தது தாய் வழி சகோதரி. அப்படி என்ன சாட்சி பெரிய மகள்மார் அல்ல. தந்தை வழி சகோதரி என்றா உங்களோட உம்மா ஒன்னாவது நிக்கா, உங்களோட வாப்பா ஒன்னாவது நிக்கா இல்லாம ஆரம்பத்துல ஒரு நிக்கா முடிச்சிப்பார், ரெண்டாவது இன்னும் ஒரு நிக்கா முடிச்சிட்டார் அந்த மனைவி இல்லாம. நீங்க ஆரம்பத்துல பிறந்த முதலாவது மனைவியுடைய பிள்ளைய நீங்க இருக்கலாம். ரெண்டாவது இன்னும் ஒரு நிக்கா முடிச்சார், அதுக்கு ஒரு மகள் பிறந்தா அதுவும் உங்களுக்கு மஹரம் தான். தந்தை வழி மகள் அவங்க உங்களுக்கு மஹரம், உங்களோட கூட பிறந்த சகோதரிய போல. அதுக்கடுத்து தாய் வழி மகள், அதாவது தாய் வழி சகோதரி என்றா தாய் ஏற்கனவே வாப்ப டிவோர்ஸ், அப்படி இல்லாட்டி வாப்ப மவுத்து, இப்படி ஒரு நிலைமையில இரண்டாவதா இன்னும் ஒரு நிக்காஹ் முடிச்சா அவங்களுக்கு கிடைக்கிற புள்ள இருக்குது, அவங்க கண்ணியத்துக்குரியவங்களே உங்களுடைய சகோதரி. மூணு விதமான சகோதரி, கூட பிறந்தவங்க, தந்தை வழி சகோதரி, தாய் வழி சகோதரி. இந்த மூணு பேரை பத்தியும் அல்லாஹ் சொல்றான், வ அஹவாத்துக்கும், இந்த மூணு பேரை நிக்காஹ் முடிக்கிறது உங்களுக்கு ஹராம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை நண்பராலே, அதுக்கு பின்னால அல்லாஹ் சொல்றான், மாமிமார், மாமி மாமி என்று சொன்னா நான் பேசுறது இப்ப சொந்த மாமிய பத்தி. மாமி என்றா ரத்த உறவு முறையில மாமி, உங்களுடைய வாப்பவுடைய சகோதரி, அது தாத்தாவா இருக்கலாம் தங்கையாக இருக்கலாம். இந்த வாப்பட தாத்தா வாப்பட தங்கச்சி, இவங்க அவங்களோட மாமி, இவங்க மஹரம் உங்களுக்கு. அதுக்கு பின்னால நான் ஆரம்பத்துல சொன்னனே, ஒரு அகவாத் என்று சொல்லக்கூடிய நேரம், சகோதரி என்று சொல்லக்கூடிய நேரம், தந்தை வழி சகோதரி இருப்பாங்க, தாய் வழி சகோதரி. அதை போல வாப்பக்கும் தாய் வழி சகோதரி இருந்தா, தந்தை வழி சகோதரி இருந்தா, அந்த மாமிமாரும் உங்களுக்கு மஹரம் தான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, இது மாமிமார்களுடைய சப்ஜெக்ட், 3 மாமி. அதுக்கு பின்னால அல்லாஹ் சொல்ல, இது வந்து ரத்த உறவு முறையில நான் சொல்றேன். திருமண பந்தம் நீங்க யோசிக்கலாம், அப்ப அதாவது வைஃபுடைய உம்மா அவங்களும் மாமி தானே, அவங்க மஹரம் தானே, மஹரம் தான். ஆனா ரத்த உறவு முறையில அவங்க மஹரம் இல்ல. அவங்க மஹரம் எப்படி? திருமண ஒப்பந்தத்தின் மூலமா மஹரம், அது பின்னுக்கு வரும். இது ரத்த உறவு முறையில இவங்களோட தான் மஹரம். அதுக்கு பின்னால அல்லாஹ் சொல்றான், வஹாலாத்துக்கும், அவங்களுடைய சாட்சிமார், நாங்க செல்வோம் சாட்சிமார் என்று சொல்லி, தாயுடைய சகோதரி, தாயுடைய சகோதரி, கூட பிறந்த சகோதரி, இவங்களோடு அதை போல நான் ஆரம்பத்துல சொன்னதை போல தந்தை வழி சகோதரி தாய்க்கு இந்தா, அதே போல தாய் வழி சகோதரி தாய்க்கு இந்தா, அந்த முறையில வரக்கூடிய சாட்சி எல்லாம் மஹரம் தான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, நண்பராலே, அதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்றான் ஆறாவது, வபனாத்துல் அஹி, உங்களுடைய கூட பிறந்த சகோதரனுடைய மகள். நான் ஆரம்பத்துல சொன்ன சகோதரன் என்று செல்லக்கூடிய நேரம், சகோதரி என்று செல்லக்கூடிய நேரம், தந்தை வழி தாய் வழிக்கு சகோதரிகள் இருப்பாங்களே, இவங்களோட மகள்மாரும் உங்களுக்கு மகரம் தான். சொந்த தாத்த தங்கச்சிட மகள்மார் மகன்மார் எப்படி மஹரமோ அதை போல தந்தை வழி தாய் வழி சகோதரி சகோதரனும் உங்களுக்கு மஹரம் தான். அதுக்கு பின்னால் அல்லாஹ் சொல்றான், வபனாத்துல் உஹ்தி, உங்களுடைய சொந்த சகோதரியிட மகள்மார், சொந்த சகோதரியுடைய மகள்மார், இவங்களும் மஹரம் தான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, 7 பேரை பத்தி இஸ்லாம் பேசுது. ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும் வபனாத்துக்கும் வஅகவாத்துக்கும் வஅம்மாத்துக்கும் வகாலாத்துக்கும் வபனாத்துல் அஹி வபனாத்துல் உக்தி. 7 பேரை பத்தி இஸ்லாம் பேசுது. இந்த 7 முறைகளும் இரத்த சம்பந்தமான முறையில உங்களுக்கு மஹரமானவங்க. இது முதலாவது சப்ஜெக்ட் முடிஞ்சிச்சு. ரெண்டாவது இன்னும் ஒரு வகையான உறவு இருக்குது, பால்குடி சம்பந்தமான முறையில உங்களுக்கு மஹரமாவாங்க. பால்குடி தெளிவா கேளுங்க, பால்குடி சம்பந்தமான முறையில மஹரமாவாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவாகவே சொல்றான், வ உம்மஹாத்துக்கும் உள்ளாத்தி அர்தஅனகும், நீங்க யாரெல்லாம் உங்களுடைய தாய் அல்லாம வேற யாருக்கிட்ட சரி பால் குடிச்சிருந்தால், உங்களோட தாய் அல்லாத வேறொரு பெண்ணுக்கிட்ட நீங்க பால் குடிச்சு இருந்தா, அந்த தாய், அந்த பெண் இருக்கிறாவே உங்களுக்கு தாய போல அவ உங்களுக்கு மஹரமானவ. கண்ணியத்துக்குரியவர்களே, இதுல மிச்சம் பேருக்கு கருத்து வேறுபாடு. பொதுவாகவே அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்றான், வல் வாலிதாத்து யுர்திஅன அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைனி, 2 வருஷம் பூர்த்தியாக பால் கொடுக்கப்படணும் என்று சொல்றான். இந்த சட்டம் யாருக்கு சொல்றான் என்றா 2 வயது பிள்ளைக்கு உட்பட்ட பிள்ளைக்கு தான் சொல்றான். 2 வயதை தாண்டி ஒரு பிள்ளை, 3 வயது பிள்ளையோட கொண்டு வந்து ஒருத்தர் சொல்றார் பால் கொடுக்க சொல்லி, அவ பால் குடிச்சாலும் அந்த பெண்ணுக்கு அந்த புள்ள மகரம் இல்லை. நான் சொல்றதை விளங்குறீங்கன்னு நினைக்கிறேன். 2 வயது புள்ள இருக்குது, இந்த 2 வயது மட்டும் தான் பால் கொடுக்குமாறு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். அப்ப 2 வயதுக்கு பின்னால பால் குடியுடைய வயது இல்ல அது. அதுக்கு பின்னால ஒருத்தர் வந்து சொல்றார் பால் கொஞ்சம் கொடுங்க 3 வயசு புள்ளைக்கு, அந்த புள்ள இந்த பெண்ணுக்கு மஹரமாக மாட்டாது. இது முதலாவது நிபந்தனை. 2 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பிள்ளை தான் ஒரு பெண்ணிடத்துல பால் குடிச்சிக்கும். இது முதலாவது நிபந்தனை மஹரமாவறதுக்கு. ரெண்டாவது நிபந்தனை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல தெளிவாவே சொன்னாங்க, லா துஹர்ரிமுல் மஸ்ஸத மஸ்ஸதான், ஓரிரு தடவைகள், ஒரு தடவையோ இல்லாட்டி 2 தடவையோ பால் குடிச்சா அந்த பெண்ணுக்கு இந்த புள்ள மஹரமாக மாட்டான். ஒரு தடவை குடிச்சா மஹரம் அல்ல, 2 தடவை குடிச்சா மஹரம் அல்ல. நபியவங்க ஆரம்ப காலத்துல அது குர்ஆன் ஆயத்தாகவும் இருந்துச்சு, அதுக்கு பின்னால் எடுக்கப்பட்டுட்டு கிட்டத்தட்ட 10 தடவைகள் சரி அந்த பிள்ளை பசியார குடிச்சாதான் இந்த பெண்ணுக்கு மஹரமாகும் என்பதாக ஆரம்பத்துல சொன்னாங்க. அதுக்கு பின்னால ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லி காட்டினாங்க, ஹம்சு ரலாஆத் யுஹர்ரிம்ன, ஆக குறைஞ்சது ஒரு புள்ள 5 தடவை சரி அந்த பெண்ணிடத்துல பசியாடுறதுக்கு பால் குடிச்சிருக்கணும், அப்பதான் அந்த பிள்ளை இந்த பெண்ணுக்கு மஹரமாகுவா. அப்படி இல்லைண்டா மஹரமாக மாட்டா. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, சில மக்கள் குர்ஆன் இந்த ஆயத்தை அல்லாஹ் எடுத்துட்டான், ஆனாலும் நபியவங்க மூலமா இந்த ஆயத்தை சத்தமாக கொண்டு வந்தான். சில மக்கள் குர்ஆன்ல இருந்து எடுத்ததும் தெரியாம ஓதிக்கொண்டிருந்தாங்க குர்ஆனுடைய ஆயத்தை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அதுக்கு அடுத்தது ரெண்டாவது உறவுதான் பால்குடி உறவுற ரெண்டாவது உறவுதான் வஅகவாத்துக்கும் மினர் ரதாஅ. அல்லாஹ் குர்ஆன்ல அப்படிதான் சொல்றான், வஅகவாத்துக்கும் மினர் ரதாஅ. அப்படி என்ன யாரெண்டா, நீங்க யாரிடத்துல பால் குடிச்சீங்களோ அவங்களோட சொந்த தாய் அல்ல, ஆனாலும் பால் குடித்தாய் செவிலித்தாய், இந்த தாய்க்கு ஒரு மகள் இருந்தா அவ உங்களுக்கு சகோதரி, அவ உங்களுக்கு மஹரம், அவ நிக்காஹ் முடிக்க முடியாது. ஏன்? இந்த பெண் உங்களுக்கு பால் தந்துட்டா அந்த பெண்ணுடைய கணவன் உங்களுக்கு யார்? வாப்பா என்ற உறவு முறையில வந்துடும். அதனால அந்த பெண்ணுக்கு ஒரு மகளிந்தா அந்த மகளையும் இவருக்கு நிக்காஹ் முடிக்க முடியாது, ஒரு சகோதரி தான். குர்ஆன்ல அல்லாஹ் 2 விதமான பால்குடி உறவை பத்தி தான் பேசுறான். அப்ப நாங்க யோசிக்கலும், ஹசரத் ஆரம்பத்துல பெஸ்டுக்கு இருந்துச்சு அப்படியே அதெல்லாம் பால்குடியில வரும் தானே, உம்மகிட்ட பால் குடிச்சா கூட பிறந்த சகோதரன் சகோதரி மாமி மாமா இதெல்லாம் பால்குடியில தானே வருவது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் பால்குடி உறவுல 2 உறவை வச்சிருந்தாலும் குர்ஆன்ல நபியும் ஹதீஸ்ல சொல்றாங்க, யஹ்ருமு மினர் ரிதா மா யஹ்ருமு மினன் நஸப். யாரெல்லாம் இரத்த உறவின் மூலமா இவங்களுக்கு மஹரமாக்கப்பட்டாங்களோ பால்குடி உறவின் மூலமாகவும் அவங்க இவங்களுக்கு மஹரமாகுவாங்க.
ஒரே ஒரு ஆளை தவிர. யாரு? 7 கூட்டத்துல ஒத்தரை ஒத்தரை தவிர மத்த எல்லாம் பால்குடி உறவின் மூலமாக மஹரமாவாங்க. மகள் வபனாத்துக்கும் மகள்மார் மஹரமாக மாட்டாங்க. சொந்த மகள்மார் மஹரம் என்ற அந்த மஹரம் அல்ல, நான் சொல்ல வாரது பால்குடி உறவின் மூலமா மஹரமாக மாட்டாங்க, மகள் என்றதின் காரணமா மஹரமாகுவாங்க. ஏன் நாங்க ஒரு பெண் கிட்ட பால் குடிச்சிருந்தா அந்த பெண்ணுக்கும் எங்கட சொந்த மகளுக்கும் சம்பந்தமே இல்லை, அவ எப்படி இவக்கு மஹரமாகுவா? கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் மார்க்கம் இருக்குது. இந்த ரெண்டு பாடத்தை நான் பேசினேன் இந்த இடத்துல என்ன விளங்கிச்சு அதிகமானவங்களுக்கு? சில நேரங்கள்ல நாங்க யோசிக்கலாம் இப்படியும் இருக்குதா மஹரம். நாங்க பேசக்கூடிய நேரம் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே விளையாட்டுக்குரிய ஒரு விடயம் அல்ல. அல்லாஹ் சொல்றான், இவங்களோட தான் உங்களுக்கு பேச முடியும். எங்களுக்கு பக்கத்து வீட்டு பொம்பளை சர்வசாதாரணம், அடுத்த வீட்டு பொம்பளை சர்வசாதாரணம், ரோட்ல ஒரு மனுஷன் வாரா சர்வசாதாரணம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்க எப்ப மஹரம் பாக்குறது என்றா மையத்து நேரம் தான் மஹரம் பார்ப்போம். மையம் ஒருத்தர் வீட்டுல மௌத்தாகிட்டார், உம்மா கொண்டு போய் இத்தால வச்சு இப்ப ஃபத்வா கேட்டு வாரார், ஹஸரத் உம்மா இத்தால இருக்கிறாங்க, மச்சான் பார்க்கணும் என்றார். அவர் மஹரமா இல்லையா? இப்பதான் நாங்க மஹரம் பார்க்கிறது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில மக்கள் இருக்கிறாங்க, யாரும் கோவிக்கவான கண்ணியத்துக்குரியவங்களே, சமூகத்துக்கு ஏற்ற மாதிரி பேச வேண்டிய தகாத நிலைமையில இருக்கிறோம். சில மக்களை நாங்க ஜனாதா ஆகிட்டாங்க. சில மாற்று மத சகோதரி பெண்மணிகள் இருக்கிறாங்களே, வந்து கேட்கிறாங்க, அவங்களுடைய ஜனாதாவை கொஞ்சம் பார்க்கணும், மௌத்தா போற மனுஷன் ஜனாதாவை பார்க்கணும். மாற்று மத பெண்கள் வந்து கேட்கிறாங்க, பார்க்கணும். இப்ப என்ன சொல்றது இந்த இடத்துல? இப்ப என்ன சொல்றது? கண்ணியத்துக்குரியவர்களே, அப்படி வந்து கேட்டா விளங்கி கொள்ளுங்க, நீங்க ஹயாத்தோட ஈக்கக்கூடிய நேரம் அந்த பெண்களோட சர்வ சாதாரணமா நாங்க பேசுறோம். போல வேலைக்கு போல போக அப்படியெல்லாம் சர்வ சாதாரணமா பேசிக்கொண்டு போறோம். இந்த பேச்சு வழக்கு இருக்குதே, மௌத்தா போனதுக்கு பின்னாலே அந்த பெண்கள் வந்து கேட்பாங்க ஜனாதாவை பார்க்க சொல்லி. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், இந்த இடத்துல ஏழாண்டு செல்ல நாங்க பகிரங்கமாக சொல்றோம், ஜனாதாவை பார்க்க விடுவோம், பார்க்க விடுவோம். ஏன்? அடே உசுரோட போன மகரத்தை பேரல, மௌத்தா போனதுக்கு முன்னால் என்னத்துக்கு மகரம் பார்க்க விடுவோம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே மஹரம் சம்பந்தமான பாடம் விளையாட்டு அல்ல. நாங்க மஹரம் பாத மௌத்தா போற நேரம் அல்ல, ஹயாத்தோட போல பாருங்க. யார் யார் எனக்கு மஹரம், ஏன் மகளை நான் யார் யாரோட பேச அனுமதிக்கலாம், ஏன் மனைவியை யார் யாரோட பேச அனுமதிக்கலாம், நான் யார் யாரோட பேசலாம் பாருங்க. இவர் மஹரமா இல்லையா தேடி பாருங்க. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது ரெண்டாவது சொல்லி முடிச்சிட்டார். மூணாவது இன்னும் ஒரு வகையான உறவுதான் திருமண பந்தத்தின் மூலமா எங்களுக்கு மஹரமாகுவாங்க. அதுல முதலாவது தான் அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவாகவே சொல்றான், வ உம்மஹாத்துல் நிசாஇக்கும், உங்களுடைய பெண்கள் இருக்கிறாங்க, உங்களுடைய பெண்கள் நீங்க முடிச்ச மனைவிமார், அவங்களுடைய தாய்மார் உங்களுக்கு மஹரம். மாமிமார் இந்த காலத்துல அதிகமான மாமிய பாக்குற ஒரு எதிரிய பாக்குற மாதிரி, மாமிய பாக்குற ஒரு சண்டை பிடிக்கிற ஆளை பாக்குற மாதிரி. மாமிமார் மஹரம் எந்த அளவுக்கு மஹரம் என்றா உங்களுக்கு விளங்குறத போல சொல்லணும் என்றா, உங்களோட உம்மா பைக்ல ஏத்திட்டு போறதுக்கு உங்களுக்கு மஹரமீக்கு அந்த அளவுக்கு உரிமைக்கு தான் மாமியை ஏத்திட்டு போறது. சுப்ஹானல்லாஹ், அந்த அளவுக்கு மஹரமான பெண் தான் மாமி. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த காலத்துல உள்ளுக்கு மச்சான் வந்துட்டாரா, மாமி முன்னுக்கு வாரல, மாமி போய் தொழிஞ்சு கொள்றேன் சட்டம் தெரியாது, மாமி போய் தொழிஞ்சு கொள்ள மைனிக்காரி வாரா இன்னொன்னு மச்சான் சொல்லிக் கொண்டு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே, மஹரம் பேணப்படுவதா சொல்லி கொடுங்க. உங்களோட உம்மோட தாய்மார் உங்களுக்கு மஹரம், உங்களோட தாய போல மஹரம். கண்ணியத்து அவங்களோட நிக்கா முடிக்கிறது ஹராம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே, ரெண்டாவது அல்லாஹ் சொல்றான், வரபாஇபுக்கும் உள்ளாத்தி ஃபீ ஹுஜூரிக்கும் மின் நிசாஇக்கும் உள்ளாத்தி தகல்தும் பிஹின்ன. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே, இப்ப நீங்க நிக்காஹ் முடிக்கிறீங்க ஒரு பெண்ணை, அந்த பெண் ஏற்கனவே நிக்காஹ் முடிக்கப்பட்ட ஒரு பெண், அவங்களுடைய கணவன் மௌத்து, அப்படி இல்லாட்டி தலாக், இப்படி ஒரு நிலைமையில இருக்கக்கூடிய பெண்ணை முடிக்கிறீங்க. முடிக்கக்கூடிய நேரம் அந்த பெண்ணுக்கு ஏற்கனவே பிள்ளைகள் இருக்குது, ஒரு மகள் இருக்குது வைப்போம், ஒரு மகள் இருக்குது, குமர பிள்ளை ஒன்று இருக்குது. இந்த மகளை உங்களுக்கு நிக்காஹ் முடிக்கிறது ஹலால் எது வரைக்கும் என்றா, அந்த மகளை உங்களுக்கு நிக்காஹ் முடிக்கலாம் எது வரைக்கும் என்றா, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ஃபஇல்லம் தகூனு தகல்தும் பிஹின்ன ஃபலா ஜுனாஹ அலைக்கும். எது வரைக்கும் உங்களுக்கு அந்த பெண் அந்த மகள் ஹலால் ஆகுவாண்டா, நீங்க மனைவி அந்த நீங்க முடிச்ச அந்த அந்த மகளுடைய தாயிக்கிறாவே மனைவி உங்களோட, அவளோட நீங்க சேராத வரைக்கும் அந்த மகளை உங்களுக்கு முடிக்கலாம். எப்ப சேர்ந்துட்டீங்களோ, அக்ரிமெண்ட்டை முடிச்சிட்டீங்களோ, அந்த மகள் உங்களுக்கு மஹரம் ஹராம் ஆகிடுவா. நீங்க அந்த பெண்ணை தலாக் சொன்னாலும் அந்த மகளை முடிக்க முடியாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே, சிலவங்களுடைய புத்தி மாறுறேன், முடிச்சதுக்கு பிறகு பாக்குறாடே மகளை இந்த உம்மாவிட மகள் நல்லா இருக்கிறா, மகளையும் சேர்த்து முடிச்சு இவோ டிவோர்ஸ் பண்ணிட்டு அவளை முடிக்குது. இப்படி சம்பவங்கள் நடக்குது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே, சத்தத்தை விளங்குவோம். முடிச்ச அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்றான், அந்த மகளோட அந்த மனைவியோட நீங்க சேர்ந்துட்டீங்க, அவருக்கு ஒரு மகள் இருந்தா அவளோட உங்களுக்கு சேர முடியாது. ஏன்? அவ உங்களுக்கு மகள் ஆயிடுவா. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே, இது ரெண்டாவது முறையில மஹரம். மூணாவது தான் அல்லாஹ் சொல்றான், வஹலாயிலு அப்னாஇக்கும் அல்லதீன மின் அஸ்லாபிக்கும். இது மூணாவது முறை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே, சொந்த மகன்மாருடைய மனைவிமார், எங்கட சொந்த மகன் அவங்களோட மனைவிமார் எங்களுக்கு மஹரம், மருமகள் அல்ல மகள். இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க டாட்டர் இன் லோ என்று சொல்லுவாங்க, கேட்டு பாருங்க. டாட்டர் இன் லோ அப்படி என்றா சட்டப்படி அவ மருமகள் அல்ல, அவ மகள். இன் லோ சட்டத்தின் பிரகாரம் அவ மகளோட. சன் இன் லோ மருமகன், அவரு மருமகனோட.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, எங்கட சொந்த மகனுடைய மனைவி இருக்கிறாவே மருமகள், அவ எங்கட மகளை போல எங்களுக்கு மஹரம், அவ நிக்காஹ் முடிக்கிறது ஹராம். ஆனா வளர்ப்பு மகன் ஒன்று உங்களுக்கு இருந்தால், நீங்க வளர்ப்பு மகன் ஒன்றை வளர்க்குறீங்க, அவர் 2 வருட காலத்துள்ளுக்கு உங்களோட மனைவி கிட்ட அவர் பால் குடிக்கல, 2 வயதை தாண்டி அதுக்கு பிறகுதான் நீங்க எடுக்கிறீங்க, மகன் போல வளர்த்துட்டீங்க, நிக்காஹ் ஒன்ன முடிச்சு கொடுத்துட்டீங்க, இவர் நிக்காஹ் விட்டு அவர் டிவோர்ஸ் பண்ணிட்டார், இல்லாட்டி இவர் மௌத்தா பைத்துட்டார் என்றா உங்களோட வளர்ப்பு மகனுடைய மனைவிய உங்களுக்கு திருமணம் முடிக்க அனுமதி இருக்குது. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ஃபலம்மா கலா ஸைதும் மின்ஹா வதரன் ஸவ்வஜ்னாகஹா. அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்றான், எப்ப ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு நபியுடைய வளர்ப்பு மகன் ஸைத், எப்ப ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹாவை தலாக் சொன்னாங்களோ, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ஸவ்வஜ்னாகஹா, நாங்க ஸைனப நபி அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சிட்டோம். முழு உம்மத்துக்கு முன்மாதிரியா அல்லாஹ் குர்ஆனை வச்சிருக்கிறார்.